இலைக்கறிகள் என்பது மனித வாழ்வில் மிக முக்கியமான உணவுப் பொருட்களில் ஒன்றாக கருதப்படுகின்றன. தினசரி உணவில் சத்துணவாக சேர்க்க வேண்டிய அத்தியாவசிய பகுதிகளில் கீரை வகைகள் தனித்துவமான இடத்தை பெற்றுள்ளன. பழங்காலம் தொடக்கம் முதலே மனிதன் தன் வாழ்வில் தானியங்களோடு சேர்த்து கீரைகளை உண்ணும் பழக்கத்தை வளர்த்துக் கொண்டான். இலைக்கறிகள் உடலுக்கு தேவையான புரதம், இரும்பு, தாதுக்கள், நார்ச்சத்து மற்றும் பலவிதமான சத்துக்களை அளிப்பதால் அவை உடல் நலனுக்கு மிகுந்த பயன்களை அளிக்கின்றன. குறிப்பாக சிறுவர்கள், கர்ப்பிணிப் பெண்கள், முதியவர்கள் போன்றோருக்கு இலைக்கறிகள் மிகச்சிறந்த சத்துணவாக உள்ளன. முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பருப்புக்கீரை, முட்டைகோஸ், வெங்காயத்தாள் போன்ற பலவிதமான இலைக்கறிகள் நம் வாழ்வில் அன்றாட உணவாக பயன்படுகின்றன. தொடர்ந்து இலைக்கறிகளை உண்ணும் பழக்கம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்த உதவுகிறது. விவசாயிகளின் வாழ்வில் இலைக்கறிகளுக்கே தனிப்பட்ட இடம் உண்டு. ஏனெனில் இவை மிகவும் வேகமாக வளரக்கூடியவை, குறுகிய காலத்தில் விளைச்சலை அளிக்கக்கூடியவை. ஒரு கீரை வயலை விதைத்த பின் சுமார் இருபது நாட்களுக்குள் அறுவடை செய்யும் நிலை கிடைக்கிறது. இதனால் விவசாயிகளுக்கு விரைவான வருமானம் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள பல கிராமங்களில் குடும்பங்களின் அன்றாட செலவுகளை சந்திக்க இலைக்கறி விவசாயம் பெரும் ஆதரவாக உள்ளது. மற்ற பயிர்களைப் போல் நீண்ட காலம் காத்திருக்காமல் குறுகிய காலத்தில் சந்தைக்கு கொண்டு செல்லக்கூடியது என்பதால் பல விவசாயிகள் இலைக்கறிகளை பயிரிட அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். இலைக்கறிகளின் சாகுபடி முறை மிகவும் எளிமையானது. சுலபமாக கிடைக்கும் விதைகள், போதுமான தண்ணீர் மற்றும் குறைந்தளவு உழைப்பின் மூலம் கீரைகளை வளர்த்திட முடியும். வறட்சியான நிலைகளிலும் குறைந்த தண்ணீரில் சில கீரை வகைகள் வளரும் தன்மை கொண்டவை. உரமிடல் மற்றும் பராமரிப்பும் மிகவும் எளிதானது. இதனால் சிறிய நிலப்பரப்பை கொண்ட விவசாயிகளும் தங்கள் நிலத்தில் இலைக்கறிகளை சாகுபடி செய்து நல்ல லாபம் அடைகின்றனர். வீட்டுத் தோட்டங்களில் கூட பசலைக்கீரை அல்லது முருங்கைக்கீரை போன்றவற்றை எளிதில் வளர்க்கலாம். நகரங்களில் கூட வீட்டின் மாடித் தோட்டங்களில் மக்கள் தங்களுக்கு தேவையான பசுமையான கீரைகளை தாங்களே வளர்த்து அன்றாட உணவில் பயன்படுத்துகிறார்கள். இலைக்கறிகளை உண்ணுவதன் மூலம் பல்வேறு சுகாதார நன்மைகள் கிடைக்கின்றன. பசலைக்கீரையில் அதிக இரும்புச் சத்து இருப்பதால் இரத்த சோகையை தடுக்கும் திறன் உண்டு. முருங்கைக்கீரை கண்களுக்கு உதவும் விட்டமின் இ அதிகம் கொண்டது. பருப்புக்கீரை செரிமானத்திற்கு உதவும் நார்ச்சத்து நிறைந்தது. முட்டைகோஸ் உடல் எடையை சீராக வைத்திருக்கவும் கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. வெங்காயத்தாள் உடலில் குளிர்ச்சி ஏற்படுத்தி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இத்தகைய பல்வேறு நன்மைகளால் இலைக்கறிகள் குழந்தைகளிலிருந்து முதியவர்கள் வரை அனைவருக்கும் அவசியமான உணவாக கருதப்படுகின்றன. மனிதனின் உணவில் கீரைகள் இடம்பெறாத நாள்கள் அரிது. சாம்பார், கூட்டு, கீரை மசால், கீரை வடை போன்ற பலவிதமான உணவுகளில் கீரைகள் இடம்பெறுகின்றன.
குறிப்பாக தமிழர்களின் பாரம்பரிய உணவில் கீரை சட்னி, கீரை கூட்டு போன்றவை அன்றாட உணவின் அங்கமாக உள்ளது. சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு இலைக்கறிகளை உணவில் சேர்த்தல் மிக முக்கியம். இது அவர்களின் உடல் வளர்ச்சிக்கும் அறிவாற்றலுக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் வலிமையை அளிக்கும். சந்தையில் இலைக்கறிகள் விரைவாக விற்கப்படுகின்றன. விவசாயிகள் அதிகாலை பொழுதில் அறுவடை செய்து சந்தைக்கு கொண்டு செல்வதால் வாடிக்கையாளர்கள் புதிய கீரைகளை எளிதில் வாங்கிச் செல்கின்றனர். விலை பொதுவாக அனைவருக்கும் ஏற்றவாறே இருக்கும். பெரிய நகரங்களில் கூட சூப்பர் மார்க்கெட், காய்கறி கடைகள் மற்றும் தெருவோர விற்பனையாளர்கள் மூலமாக இலைக்கறிகள் எளிதில் கிடைக்கின்றன. சில சமயங்களில் பருவநிலைக்கு ஏற்ப விலை உயரும், ஆனால் பொதுவாக எளிதாக கிடைப்பதால் மக்கள் தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளுகின்றனர். சமூகத்தின் வளர்ச்சிக்கும் இலைக்கறிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சத்துணவு பற்றாக்குறை காரணமாக குழந்தைகளில் குறைந்த உடல் எடை, குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. இதைத் தவிர்க்க அரசு மற்றும் சுகாதார அமைப்புகள் மக்களை அதிகமாக இலைக்கறிகளை உண்ண ஊக்குவித்து வருகின்றன. பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவு திட்டத்தில் பசலைக்கீரை, முருங்கைக்கீரை போன்றவை அடிக்கடி சேர்க்கப்படுகின்றன. இதனால் குழந்தைகளின் சத்துணவு குறைபாடுகள் நீங்குகின்றன. இலைக்கறிகளின் பொருளாதார முக்கியத்துவமும் அதிகம். சிறிய நிலப்பரப்பிலேயே அதிக உற்பத்தி கிடைக்கக்கூடியதால் விவசாயிகள் நல்ல வருமானம் பெறுகின்றனர். சந்தையில் எப்போதும் தேவை இருப்பதால் அதிக இழப்பு ஏற்படுவதில்லை. மேலும் குளிர்சாதன வசதி அதிகம் தேவையில்லை என்பதால் விவசாயிகளுக்கு சுலபமாகிறது. நகரங்களில் கூட மாடித் தோட்டங்களில் கீரைகளை வளர்த்து விற்பனை செய்வோர் அதிகம் உள்ளனர். இது அவர்களுக்கு கூடுதல் வருமானத்தை அளிக்கிறது. முடிவில் சொல்ல வேண்டியது, இலைக்கறிகள் மனித வாழ்க்கையில் அத்தியாவசியம். அவற்றின் சத்துணவு, சுகாதார நன்மைகள், பொருளாதார பலன்கள் அனைத்தும் சமூகத்தின் முழுமையான வளர்ச்சிக்கு உதவுகின்றன. முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பருப்புக்கீரை, முட்டைகோஸ், வெங்காயத்தாள் போன்ற இலைக்கறிகள் நம் உணவில் அடிக்கடி இடம்பெற வேண்டும். நம் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரவும், முதியவர்கள் நோயில்லாமல் வாழவும், இளைஞர்கள் உற்சாகமாக செயல்படவும் இலைக்கறிகள் உறுதுணையாகின்றன. இயற்கை தரும் அரிய வரப்பிரசாதம் என்பதால் அவற்றை பாதுகாத்து பயிரிட்டு உணவில் சேர்ப்பது ஒவ்வொருவரின் கடமையாகும்.